செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. ஹலோ.
அற்புதம் காண விளைவோரே நம் அந்தோணியாரிடம் வருவேரே, நம் அந்தோணியாரிடம் வருவேரே. அற்புதம் காண விளைவோரே நம் அந்தோணியாரிடம் வருவேரே, நம் அந்தோணியாரிடம் வருவேரே. மாபெரும் தவறும் மரண அவதியும் மனத்துயர் பணிகளுமே, மாபெரும் தவறும் மரண அவதியும் மனத்துயர் பணிகளுமே, தொழுநோய் கரையும் தொல்வகை பேயும் தொலைவில் பறந்திடுமே, தொலைவில் பறந்திடுமே. அற்புதம் காண விளைவோரே நம் அந்தோணியாரிடம் வருவேரே, நம் அந்தோணியாரிடம் வருவேரே.
எங்க இருக்க?
அன்பு தந்தையே கருணை தெய்வமே எங்கள் அந்தோணியாரே. அன்பு தந்தையே கருணை தெய்வமே எங்கள் அந்தோணியாரே. செவல்மா நகரிலே புதுமை புரிந்திடும் பதுவை புனிதரே வாழ்க வாழ்க வாழ்க. வள்ளல் திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே கருணை தெய்வமே எங்கள் அந்தோணியாரே. பணியில் வாழ்வும் பகிர்வில் நிறைவும் பரமமும் வரவா. தனியும் நோய்கள் தகரும் பிணிகள் தலைவன் உம் நினைவா. பணியில் வாழ்வும் பகிர்வில் நிறைவும் பரமன் உம் வரவா. தனியும் நோய்கள் தகரும் பிணிகள் தலைவன் உம் நினைவா. தவிக்கும் உள்ளம் தலை உயர்த்த தர்மம் தான் என்றார். உரிமை வாழ்வை உலகிற்கு உணர்த்த செவல்மா நகரிலே புதுமை புரிந்திடும் பதுவை புனிதரே வாழ்க வாழ்க வாழ்க. வள்ளல் திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே கருணை தீபமே எங்கள் அந்தோணியாரே. இறைவன் ஒளியில் நாங்கள் செல்ல வழியை சொன்னவரே. நிறை நல்வாழ்வில் நிதமும் வாழ பாதை தந்தவரே.